எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி ராஜு. ஒரு முக்கியமான விஷயத்திற்காக நான் இந்த காணொலியிலே வந்திருக்கிறேன். ஒரு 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 மாதத்திற்கு முன்பு, ஐயா நான் சில பாட்டு வச்சுருக்கேன், எனக்கு அதுக்கு வந்து நீங்கள் மியூசிக் பண்ணி நீங்கள் பாடி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். நான் நினச்சேன், சரி ஏதோ இறைவன் பாடல்களாக இருக்கும், அப்படி தான் இருக்கும்னு நினச்சேன், பக்தி பாடலாக இருக்கும், அதனால் என்னை கேட்குறாரு. நான் நினச்சி நான் என்ன நினச்சேன், நான் அவர்கிட்ட சொன்னேன், இது மாதிரி என்னுடைய மகன் அபிஷேக் ராஜு அவர்கள் இசையமைத்து நானே பாடித்தரேன், நீங்கள் உங்கள் பாட்டை அனுப்புங்க அப்படின்னு சொன்னேன். அவர் பாட்டை அனுப்புகிறாரு. பாட்டை பார்த்தோன்னே நான் ஆடி போயிட்டேன். ஏன்னா அது வந்து கவிஞர்களால் எழுதப்பட்ட பாடல் அல்ல, ஸ்ரீ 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 பிரம்மஸ்ரீ சித்தர் சுவாமிகள் எழுதின பாடல்கள். பாட்டு பார்த்தோன்னே மிரண்டு போயிட்டேன். அது அதோட வரிகள், அந்த வரிகளோட தாக்கம் என்னடா அது, இது நம்ம பண்ண முடியுமா? சித்தர் வழிபாடு என்பது வந்து சாதாரண விஷயம் இல்லை. சித்தர்கள் ஆசைப்பட்டாதான் நம்ம பண்ண முடியும். இது இது இதுதான் நடைமுறையான அனுபவம். எல்லாருக்குமே அது நடந்திருக்கும். பாபாவாக இருந்தாலும் சரி, ராகவேந்திர சுவாமிகளாக இருந்தாலும் சரி, சேஷாத்ரி சுவாமிகள், ரமண பகவான், இவங்கெல்லாம் இந்த மகான்களுடைய ஆசி இல்லாமல் நாம் அவர்களுடைய பாடலையோ அவர்களது அவர்களை பற்றியோ நாம் பேச முடியாது. அப்போது இந்த பாட்டை பார்த்தோன்னே சரி ஏதோ நமக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் என்ன பண்ணேன், என் பையன்கிட்ட கொடுத்து அந்த பாட்டுக்கு டியூன் பண்ண ஆரம்பித்தோம். டியூன் பண்ண ஆரம்பிக்கும் போது பல அனுபவங்கள், பல பல விதமான அனுபவங்கள். ஒரு நாள் என்னுடைய மகன் வந்து ஒரு டியூன் போடுறான் ஒரு பாட்டுக்கு. அந்த டியூன் போட்டு முடிச்சாச்சு, இந்த பாட்டு எடுத்துடலாம்னு சொல்லிட்டு நான், ஆனால் அன்று இரவு என்னுடைய மகனுடைய கனவிலே ஒரு இதே ரத்னம் சார் வராரு. இதில் முக்கிய முக்கியமான விஷயம் என்னென்னா, ரத்னம் சாரை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. நானே பார்த்ததில்லை, என் பையன் பார்த்ததே இல்லை. இது வரைக்கும், இன்னி வரைக்கும், இப்போ வரைக்கும் ஃபோனில் தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ ரத்னம் சார் கனவுல வந்து சொல்கிறாரா என் பையன்கிட்ட, இல்லை இல்லை இந்த டியூன் எனக்கு பிடிக்கல, இந்த டியூனை நீங்கள் மாற்றிருங்க, வேற பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே காத்தால என் பையன் வந்து, அப்பா இந்த டியூன் பிடிக்கலன்னு கனவுல வந்து ரத்னம் சார் சொன்னார் அப்படின்னு. அப்போ நான் நம்பலை, என்ன ரத்னம் சார் நீ பார்த்ததே இல்லை, நானே பார்த்தது இல்லை, எப்படிடா கனவுல வந்து சொல்லியிருக்க முடியும்னு நான் அவன்கிட்ட கேட்டேன். இல்லைப்பா இந்த மாதிரி எனக்கு கனவு வந்தது, நான் டியூனை மாற்றிடுறேன்ப்பான்னு சொல்லிட்டு அந்த டியூனை மாற்றியாச்சு. மாற்றி அந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணி நாங்கள் இவருக்கு அனுப்பிச்சோம், ரத்னம் சாருக்கு. ரத்னம் சார் சொன்னார், சார் இந்த இந்த டியூன் ரொம்ப நல்லா இருக்குது சார், பழைய டியூனோட அப்படின்னு சொன்னார். ஸோ இது ஒரு அனுபவமா? அதை விட மிகப்பெரிய அனுபவம் என்ன தெரியுமா? சித்தர் பாடல் நாங்களும் டேட் பார்த்துனே இருந்தோம், ஸ்டூடியோ எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. என்னென்னா கிடைக்கவே இல்லை, ஸ்டூடியோ கிடைக்காம இருக்காதுன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். எங்களுக்கு கிடைத்த நாள் பௌர்ணமி நாள். கரெக்டாக பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பிக்கிற மாதிரி அந்த ஸ்டூடியோ கிடைச்சிது. அதை விட மிகப்பெரிய விஷயம், மொத்தம் ஆறு பாடல்கள். இந்த கடைசி பாடல் இன்றைக்கி தான் நாங்கள் பாடல் பதிவு முடித்தோம். இந்த பாடல் பதிவு முடித்த உடனே இன்றைக்கி ராத்திரி நாங்கள் வீட்டுக்கு வரோம். இன்றைக்கி ஒரு என்ன ஒரு எட்டரை மணி ஒம்பது மணி இருக்கும். அப்போ என் பையன் என் பேரனோட வாக்கிங் போகிறான். நானும் வெளில நிற்கிறேன். ஒரு ஆறு அடி உயரம், இந்த காவி வேஷ்டி காவி துண்டு போட்டு, எப்போ நைட்டு ஒம்பது மணி ஒம்பது ஒம்பதே கால் மணிக்கு இன்னைக்கு பெரிய தாடி வச்சுட்டு ஒரு பெரியவர் எங்கள் வீட்டை கிராஸ் பண்ணுறாரு. கிராஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டு வாசலில் ஒரு ரெண்டு நிமிஷம் நிற்கிறாரு. எங்கள்கிட்ட அவர் எதுவுமே பேசலை, நாங்களும் அவர்கிட்ட எதுவும் பேசலை. எங்கள் வீட்டு வாசலில் நிற்கிறாரு, ஒரு ரெண்டு நிமிஷம் நிற்கிறாரு. நின்று பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். அப்போது சித்தர்கள் இந்த பாடல்களை ஒப்புக்கொண்டதனால்தான், அவர்களது ஆசி கிடைத்ததால் தான் எங்களால் அந்த பாடலை பதிவு செய்ய முடிந்தது என்பதுதான் உண்மை. அப்போ இந்த பாடலை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக பலவிதமான அனுபவங்களை சித்தர் பெருமக்கள் தருவார்கள். இந்த பாடல்களை கேளுங்கள். இந்த பாடல்களுக்காக பாடுபட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை கூறி, மிகப்பெரிய பாக்கியத்தை எங்களுக்கு அளித்தமைக்காக என் சார்பிலும் என்னுடைய மகன் அபிஷேக் ராஜு சார்பிலும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாடல்களை எல்லாம் கேளுங்கள். அந்த பாட்டில் உள்ள வரிகளை ஆழ்ந்து கவனியுங்கள். அதில் உள்ள அந்த வார்த்தைகளில் உள்ள தாக்கத்தை உணருங்கள். சித்தர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க. நன்றி, வணக்கம்.